நம்ம அடுத்த சார்ட் பார்க்கலாங்க. ஆக்சுவலா இது ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த பெண்ணுக்கு எப்ப திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கால நிர்ணயம் பண்றதா நம்ம இந்த பாடத்தோட முக்கியமான நோக்கம். இப்ப பெண்ணுக்கு வந்து 25 வயசு ஆச்சுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து செவ்வாயை பார்க்கணும். செவ்வாய்க்கு சுக்கிரன் இருந்தாலும் பரிவர்த்தனைக்கு முன்னாடி குரு தான் வராரு, சனி கிடையாது. அதனால இந்த இடத்துல செவ்வாய்க்கு வந்து ரொம்ப தாமத திருமணமா எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
ஆமா.
ஆனா கலஸ்தர காரகனுக்கு அதேதான், பெண்ணை குறிக்கும் போது செவ்வாய் தான் வர்றாரு. அவருக்கும் சுக்கிரன் குரு சந்திரனோட தொடர்பு தான் பரிவர்த்தனைக்கு முன்னாடி வருதுங்க. இப்ப ஏஜ் 25ங்கனால பரிவர்த்தனைக்கு முன்னாடி இருக்கிற வேலைகள் தான் செய்யும். இப்ப வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா கோச்சார குரு வந்து கும்பத்துல மீனத்துல இருக்கிறாரு, கோச்சார சனி மகரத்துல இருக்கிறாரு. அப்ப கோச்சார சனி ஜனவரியில கும்பத்துக்கு போயிருவாரு, அப்ப பெரிய தொடர்பு கிடையாது. அப்ப குரு வந்து மேசத்துல மீனத்துல இருக்கும்போது மேரேஜுக்கு வாய்ப்பு இருக்கானா இல்ல. மேசத்துக்கு வரும்போது வாய்ப்பு இருக்கானா இல்ல. அப்ப கோச்சார குரு வந்து ரிஷபத்துக்கு வரும்பொழுது இங்க திருமணத்துக்கான கனெக்ஷன்ஸ் ஏற்படுது. அப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோச்சார கேது சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கு திரிகோணத்துல இருக்கு. அப்போ நாம வந்து டேட்டை குறிக்கும் போது சுக்கிரனுக்கு செவ்வாய்க்கு திரிகோணத்துல கேது வரும்போது கண்டிப்பா பிக்ஸ் ஆகாது. மேரேஜ் நீங்க பயன்படுத்தினாலும் பிரேக் அவுட் ஆயிரும். அப்ப அந்த பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் கேது கடந்ததுக்கு அப்புறம் தான் மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய கோச்சார கேது பாகை அடிப்படையில எப்ப கடக்கிறாரோ அப்பதான் அது பொண்ணுக்கு மேரேஜ் நடக்கக்கூடிய அமைப்பு நடக்கும். அப்ப ஆல்மோஸ்ட் எப்ப நடக்கிறாருன்னா 2025 ஜனவரியில நடப்பாங்க. அப்ப 2025 ஜனவரியில பாத்துட்டீங்கன்னா கோச்சார குரு மகரத்தில் இருக்கிற செவ்வாய் சுக்கிரனுக்கு தொடர்பு கொள்ளும். அதே இடத்துல சூரியனோட கான்டாக்டும் ஏற்படும். அப்ப இந்த மாதத்துலதான் அந்த பெண்ணுக்கு நடக்கிற வாய்ப்புகள், அந்த பெண்ணுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
அப்ப குரு எங்க சார் இருக்கும்?
ரிஷபத்துல இருப்பாரு,
ரிஷபம். Correct sir.
சூரியனும் இங்க இருப்பாருங்க. கேது இந்த பர்டிகுலர் டிகிரியை கடந்துருவாருங்க.
ம். Correct sir.
அப்போதான் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு.
அந்த கேது வந்து கன்னியில 6 டிகிரியை கிராஸ் பண்ணி போகணும், மேல போகணும்.
ஆமா, இப்ப வந்து ஆக்சுவலா ரிஷபத்துக்கு வந்து பிஃபோரா வந்துட்டாலும் கூட ஆனா கேது பிரேக் பண்ணிட்டே இருப்பாரு.
சரி சார்.
Correct sir.
அதனால அந்த டைமுக்கு அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இப்படிதான் ரெண்டு காம்பினேஷனையும் நம்ம எடுத்துதான் நம்ம இதுக்கு நாம முடிவு கொண்டு வரணும்.
Correct sir.
Okay,
இப்ப சுக்கிரன் செவ்வாயோட சனி அங்கேயே கனெக்ட் ஆகி
பரிவர்த்தனைக்கு அப்புறம் தான் சார் கனெக்ட் ஆகிறாரு. ஹலோ சொல்லுங்க சார்.
சார் மிதுனத்தில் குரு வரணுமா சார்? மிதுனத்தில் குரு வரணுமா சார்?
சார், அந்த சுக்கிரன் செவ்வாயோட சனி அங்க
ரிஷபத்துல.
ரிஷபத்தில்.
ஆமா.
சுக்கிரன் செவ்வாயோட சனி அங்க கனெக்ட் ஆகும்போது தற்காலத்துல திருமணம் நடந்தா என்ன சார் ஆகும்?
இல்லப்பா, அப்ப வந்து நீங்க எப்ப நடந்திருக்குன்னா
குரு மகரத்திலே இருக்கும்போது நடந்திருக்குமா சார்?
வர்றேங்க. அப்ப வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து 2021 சார்.
21.
ஆமா,
அப்போ ஒரு வாய்ப்பு இருக்குல்ல சார், நடந்திருக்கு.
2021ல அந்த பொண்ணு வந்து படிச்சுட்டு இருந்தனால அவங்க அதுக்கு தயாரா ஆகல.
சரிங்க சார்.
படிச்சுட்டு இருந்தனால அவங்க தயாரா ஆகல. அவங்க 2 டிகிரி படிச்சதுனால
சரி,
ஆக்சுவலா 2022ல தான் அவங்க திருமணத்துக்கே தயாரா ஆகுறாங்க.
தயாராகிறாங்க. சரிங்க
இப்ப அந்த 23ல அந்த வாய்ப்பு வந்திருக்குமானா வரன் கேட்டிருப்பாங்க. இல்ல நான் பையன் பொண்ணு படிச்சுட்டு இருக்கேன், இப்ப முடிவெடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க.
சரிங்க சார். Correct sir.
சில பேர் படிக்கும்போதே திருமணம் செய்யறாங்க இல்லைங்க சார், அதுக்கு வேற அமைப்பு இருக்குங்களா?
ஆமா, அதுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் சுக்கிரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வலிமையான தொடர்புகள் இன்னும் இருந்திருக்கும்.
ம். சரிங்க சார். ம்.
வலிமையான தொடர்புகள் இருந்திருக்கும்.
அது தனியா தனியா அதை டிஃபரன்ஷியேட் பண்ண முடியுமாங்க சார்? அது படிக்கும்போது ஆகும் அல்லது படிச்சு முடிச்ச பிறகு ஆகும் அப்படிங்கிற மாதிரி.
அதெல்லாம் அது நம்ம புதனை 10 வச்சு நம்ம படிப்பு முடிக்கிறோம் இல்லைங்க. புதனை வச்சு நம்ம கண்டு எடுக்கலாங்க.
ஆ ஆ. இல்ல இல்ல, அவங்க படிக்கும்போது பெரும்பாலும் ஆகலைனாலும்.
இல்லைங்க மேடம், அது வந்து நீங்க இப்ப நாம இப்ப நாடி மட்டுமே பேசுறதுனால நம்ம அவ்வளவு தூரம் இன்டெப்தா சொல்ல முடியாதுல்ல. 7ஆம் பாவம் ஸ்ட்ராங்கா 5 7 கனெக்ட் ஆயிடுச்சுன்னா மேரேஜ் கொண்டு வந்துரும்ல.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, சரிங்க சார். Right right sir.